வாங்க எஸ்பி குடி தங்கம், வாங்க. வணக்கம் வணக்கம். வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் தங்கம் சொல்லிடுங்க. எடுத்துக்கோங்க. ஃபேனில் ஆஃப் பண்ணிட்டு வாங்க போங்க. ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு உட்காருங்க. ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வாங்க. சாப்பிட்டீங்களா? வாங்க. தீபக் ஏமா மெசேஜ் என்னாச்சு? ஏன் டிலீட் ஆயிடுச்சு? எது தப்பா பண்ணிட்டீங்களோ? சாப்பிட்டேன், டீ குடிச்சிட்டேன். இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் அக்கா. Thank you செல்லப்புல, thank you தம்பி தீபக்கு. நன்றி நன்றி. சாப்பிட்டீங்களா எல்லாம்? என்ன சாப்பிட்டீங்க தம்பி? டீ போக நான் லைவ்ல இருக்கம்மா. அப்புறம் நோட்டை புக் எடுத்து படி, எக்ஸாம் வருது. பொழுதன்னைக்கு டிவியில உட்காந்துருக்காது. த்ரீஸு வாடா ஜப்பான் பொம்மை டே, உனக்கு ஒரு சாக்ஸ் பாத்தியாடா? ஆத்தாடி ஜேபி ஜேபிமா பாத்தியாடா? எப்படிடா இருக்கீங்க? மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் தான் தங்கம். அம்மாவுக்கு சொன்னேன்னு சொல்லிடுங்க. உங்க உங்க ஜப்பான் பொம்மை என்று thank you. நல்லா இருந்துச்சு பார்த்தேக்கா. கரெக்டான நல்லா போட்டேன் பாட்டம்மா. மகளிர் தின நாள் அன்னைக்கு போட்டேன் பாத்தியாடா? சொன்னேன்னு அந்த லேடி பார்த்தோன்னே சொல்லிட்டான் தம்பி, அந்த பொண்ணை பார்த்தோன்னே ஜப்பான் பொம்மைமா அப்படின்னு. என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு சொல்லுங்க. நேற்று லைவ் போட முடியாம போயிட்டா, நெட் பேலன்ஸ் இல்லை, லைவ் போடல. ஜேபி ஷார்ட் செம்ம.